بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே அவன் இட்ட கட்டளைகளை மீறி நாம் நடக்கக்கூடிய நேரத்தில் நாம் எவ்வாறு அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்கு பல்வேறு விதமான வகையில் நமக்கு எச்சரிக்கைகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். மறுமை நாள் ஒன்று இருக்கின்றது, அதிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அந்த விசாரணையில் நீங்கள் உங்களுடைய இறைவனுக்கு பதிலளிக்க வேண்டும் என்பது குறித்து ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். உதாரணத்திற்கு அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான், வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்துவிட்டு இது குறித்து அல்லாஹ் எப்படி எச்சரிக்கின்றான் என்றால், அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஹூசூன லியௌமின் அலீம், அவர்கள் மகத்தான ஒரு நாளிலே உயிர்ப்பிக்க இருக்கின்றார்கள், தங்களுடைய இறைவன் முன்னால் எழுப்பப்பட இருக்கின்றார்கள் என்பது குறித்து அவர்கள் அஞ்ச வேண்டாமா? அதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அன்றைய தினம் அவர்கள் தங்களுடைய இறைவன் முன்னால் நிற்பார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபைன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, யார் தங்களுடைய இறைவன் முன்னால் எழுப்பப்பட இருக்கின்றோம் என்ற அந்த நாளை அஞ்சி தங்களை தங்களுடைய மனோ இச்சையை விட்டும் விலக்கி கொண்டார்களோ அவர்களுக்குத்தான் ஃபைனல் ஜன்னத ஹியல் மஅவா, அந்த சொர்க்கம் என்ற தங்குமிடம் இருக்கின்றது என்று ஒவ்வொரு இடத்திலையும் அல்லாஹ் மறுமை நாளை பற்றி எச்சரிக்கின்றான். அங்கே விசாரணை இருக்கின்றது, அங்கே உங்களுடைய இறைவன் முன்னால் நீங்கள் எழுப்பப்பட இருக்கின்றீர்கள், அங்கே நீங்கள் நிற்க இருக்கின்றீர்கள், அங்கே உங்களிடத்திலே இறைவன் விசாரிப்பான் என்ற அந்த இறுதி விசாரணை குறித்து அல்லாஹ் ஒவ்வொரு இடத்திலையும் எச்சரிக்கை செய்கின்றான்.
அதோடு மட்டுமில்லாமல் பாவங்கள் இருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அல்லாஹ் பேசுகின்றான். யா பனி ஆதம கது அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சவாத்திக்கும் வரிசா வ லிபாசு தக்வா தாலிக ஹைர். ஆதமுடைய மக்களே, உங்களை நீங்கள் அலங்காரம் செய்து கொள்வதற்காக பல்வேறு விதமான அலங்கார பொருள்களையும் ஆடைகளையும் இங்கே நாம் வழங்கி இருக்கின்றோம். இந்த உலகத்தில் உங்களுக்கு நாம் அருளி இருக்கின்றோம். ஆனால் நீங்க அணிய வேண்டிய ஆடையிலேயே மிக சிறந்த ஆடை எது தெரியுமா? இறையச்சம் என்ற ஆடைதான். லிபாசு தக்வா தாலிக ஹைர், இறையச்சம் என்ற ஆடைதான் சிறந்த ஆடை. இறைவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான், அவன் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான், நீங்கள் அவனுடைய கண்காணிப்பிலே இருக்கின்றீர்கள் என்ற அந்த பய உணர்வு இருக்கின்றத, அந்த பய உணர்வோடு நீங்கள் செயல்படுகின்றீர்களே, அதுதான் நீங்கள் அணிய வேண்டிய ஆடைகளே சிறந்த ஆடை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஏன் அல்லாஹ் இதை சொல்ல வேண்டும்? ஏன் மறுமையை பற்றி எச்சரிக்க வேண்டும்? ஏன் தன் முன்னால் நீங்கள் எல்லாம் எழுப்பப்பட இருக்கின்றீர்கள் என்று சொல்லி நம்மை அல்லாஹ் எச்சரிக்க வேண்டும்? நாம தவறில் இருந்து விடுபட வேண்டும். ஒவ்வொரு பாவத்தையும் மனிதன் செய்யும் பொழுது படைத்த இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பய உணர்வு நமக்கு இருக்குமே ஆனால் அந்த பாவத்தை நாம் செய்ய மாட்டோம். ஆனால் இப்ப என்ன நிலைமை? இந்த இரையச்ச உணர்வு அத்து போனதனுடைய விளைவு மறுமையில் அல்லாஹ் விசாரிக்க இருக்கின்றான் என்பது குறித்த நம்பிக்கை இல்லாமல், அந்த நம்பிக்கையிலே உறுதிப்பாடு இல்லாதனுடைய விளைவு பாவங்களிலே மனிதன் மூழ்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். எந்த அளவிற்கு மானக்கேடான விஷயங்கள் பரவுகின்றது. மானக்கேடான விஷயத்தை விட்டும் மனிதன் விலகி கொள்ள முடியவில்லை, ரொம்ப பரவலாக ஆகிவிட்டது. அல்லாஹ் தடுத்த மார்க்கத்துக்கு முரணான வகையிலே நம்முடைய நேரத்தை செலவிடுவதையும், நம்முடைய பார்வையை செலவிடுவதையும், நம்முடைய செவி புலன்களையும் கைகளையும் கால்களையும் அல்லாஹ் தடுத்த விதத்திலே பயன்படுத்துவதில் மனிதன் ஊறக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்கின்றோம். சொல்லவே வேணாம், இப்ப செல்போன் வந்து விட்டது, வீட்டில் டிவி இருக்கின்றது, கேபிள் கனெக்ஷன் இருக்கின்றது, எல்லாம் ஒரு காலத்தில் இது போன்ற கேவலமான மானக்கேடான விஷயங்களை எல்லாம் மனிதன் தேடி போனால்தான் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனா இப்ப அப்படியா நிலைமை? எடுத்து செல்போனை ஓபன் பண்ணி நெட்டை ஆன் பண்ணி விட்டாலே சைத்தானியத்தான செயல்பாடுகளும் சைத்தானியத்தான படங்களும் அது குறித்த செய்திகளும் வரக்கூடியது வந்து குவிகின்றது. தேடி போற நிலைமை இல்லை, நம்மளை தேடி வரக்கூடிய நிலைமை இருக்கின்றதை யாராலும் மறுக்க முடியுமா? இந்த ஃபேஸ்புக் என்னைக்கு வந்ததோ அதுல நன்மையான விஷயங்களை காட்டிலும் தீமைக்காக அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக மனிதர் மாறிவிட்டார்கள். வாட்ஸ்அப் என்று இவர்கள் வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மார்க்கத்துக்கு முரணான அல்லாஹ் தடுத்த மானக்கேடான விஷயங்களில் ஈடுபடுவதிலேயே நம்முடைய நேரத்தை சாப்பிடக்கூடியதாகவும் அதன் பக்கம் இழுக்கக்கூடிய ஷைத்தானுடைய வலையை விரித்து அதிலே நாம் விழக்கூடிய நிலைமை இருக்கின்றதா இல்லையா?
இதற்கு காரணம் என்ன? படைச்ச ரப்பு ஒருத்தவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பய உணர்வு இல்லை. அதனாலதான் இவ்வளவு சேட்டைகளையும் மனிதன் செய்கின்றான். அதுல இவங்க போடுற ஆஃபரை எல்லாம் பார்க்கணுமா? ஒரு இரவுல 2 GB பாருங்க, வெறும் 50 ரூபா தான். ஒரே நைட்டில் 5 GB பார்க்குறீங்களா, உங்களுக்கு 150 ரூபா தான் என்று சொல்லி இவர்கள் போடுகின்றார்களே ஆஃபர். நடிச்சாம உள்ள 5 GB காலி பண்ண உனக்கு என்னடா தேவை வந்தது? மார்க் ஆய்வுல ஈடுபட போறியா? quran ஐ மனப்பாடம் பண்ண போறியா? அல்லது hadees களை ஆய்வு செய்ய போறானா? கிடையாது. எல்லாம் மார்க்கம் தடுத்த இது போன்ற விஷயங்களை பார்ப்பதற்கு செல்போன்கள், வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் பயன்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோமே. இதுக்கு என்ன காரணம்? படைச்ச ரப்பு முன்னாடி நீ எழுப்பப்பட போகின்றாய், அங்கே அல்லாஹ் இது குறித்து உன்னை விசாரிப்பான் என்ற அந்த பய உணர்வு இல்லாதனுடைய விளைவு மனிதன் இது போன்ற நிலைகளை பார்க்கிறோம். இது தனி மனிதனுடைய நிலைமை என்றால் குடும்பத்தோட பார்க்கக்கூடியவர்கள் நிலை இதை விட மோசமாக இருக்கின்றது. வீட்டில் டிவியை ஓபன் பண்ணி வைத்துக்கொண்டு இவர்கள் பார்க்கக்கூடிய மெகா சீரியல்களும் இவர்கள் பார்க்கக்கூடிய சினிமா படங்களும் என்ன சொல்லுகின்றன? எவ்வளவு கேவலமான விஷயங்களை இதில் படத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறான். குடும்பத்தோட உட்கார்ந்து, குடும்ப சகிதம் உட்கார்ந்து இதை ரசிக்கக்கூடியவர்களாக நம்மில் எத்தனை பேர் இருக்கின்றோம்? சுய பரிசோதனை செய்யணுமா இல்லையா? ஒரு ஆணும் பெண்ணும் அரைகுடை ஆடையோட கட்டிப்பிடித்து கொண்டு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை குடும்பத்தோட தாய் தகப்பன் பிள்ளை எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நிலைமை. மானக்கேடான விஷயங்கள் மக்கள் மத்தியிலே பரவ வேண்டும் என்று எவன் நினைக்கின்றானோ அவனுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. அந்த எச்சரிக்கைக்கு நாம பயப்படுவோமேயானால் இது போன்ற நிலைகளை, இது போன்ற விஷயங்கள் குடும்பத்தோட உட்கார்ந்து பார்ப்பானா ஒரு மனுஷன்? ஏன்? படைச்ச ரப்பு நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பய உணர்வு இல்ல. in குல்லு நஃப்ஸின் லம்மா அலைஹா ஹாஃபில், உங்கள் ஒவ்வொருவரையும் கண்காணிக்கக்கூடிய கண்காணிப்பாளர்கள் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. அந்த எச்சரிக்கை குறித்து நமக்கு பயம் இல்லை. இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன். அவர்கள் எடுத்தெழுதக்கூடிய, உங்களை கண்காணிக்கக்கூடிய கண்ணியமிக்க எழுத்தர்கள் இல்லாமல் உங்களில் யாரும் கிடையாது. யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்வதை அவர்கள் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யௌம துபுல சராயிர், அன்றைய தினம் ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படும். நீ யாருக்கும் தெரியாம கள்ளத்தனமா உன்னுடைய செல்போன்ல பார்த்திருக்கலாம். நீ கள்ளத்தனமா 4 ரூமுக்குள்ள உட்கார்ந்து நீ இது போன்ற படங்களை பார்த்திருக்கலாம். ஆனால் படைச்ச இறைவன் ஒருவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பய உணர்வு உனக்கு இல்லையா? அது குறித்து பயம் இருந்தால் நீ இந்த வேலையை செய்வாயா? ஒரு மனிதன் செய்வானா? ஒரு மூமின் செய்வானா? மறுமை அஞ்சக்கூடியவன் செய்வானா? இறையச்சம் என்ற அந்த ஆடையை கிளற்றியவனாக அல்லாஹ் முன்னாடி நிர்வாணியாக நிற்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். அந்த இறையச்சம் என்ற ஆடை, லிபாசு தக்வா தாலிக ஹைர், அதுதான் நீங்கள் அணிய வேண்டிய சிறந்த ஆடை என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த ஆடையை அணிந்திருப்பானே ஆனால் இந்த சைத்தானுடைய வலையில இவன் வீழுவானா? பல நெட்டுகள்ல புகுந்து இது போன்ற வேலையை இவன் செய்கின்றானே, காரணம் என்ன? ரப்பு நம்மளை பார்க்கல, நாவை விட்டும் பாராமுகமாக இருக்கின்றான் என்ற அந்த எண்ணமா? கிடையாது. எல்லாத்தையும் இறைவன் உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஏன் மறுமையில எல்லாத்தையும் அல்லாஹ் பேச வைப்பான். அந்த பய உணர்வு இல்லை, அதுதான காரணம். நம்ம நினைக்கிறோம் இங்க வந்து இதை எவனும் பார்க்க மாட்டான், நம்ம கள்ளத்தனமா செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் யாருக்கும் தெரியாது, நம்ம பார்த்து விட்டு அழித்து விடலாம் என்று இங்க நினைக்கிற. ஆனா படைச்ச ரப்பு பார்த்துக்கிட்டு அம்புட்டையும் ரெக்கார்டு பண்ணி கொண்டிருக்கின்றானே. எல்லாத்தையும் அல்லாஹ் ரெக்கார்டு பண்றானா இல்லையா? மறுமையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அன்றைய தினம் அவர்களுடைய வாய்களிலே நாம் முத்திரையிட்டு விடுவோம். வ துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்கள் கைகள் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது குறித்து பேசும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்கள் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். பிமா கானு யக்ஸிபூன், நாங்கள் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்பதை குறித்து அவர்களுடைய கைகள் சாட்சி சொல்லும், அவர்களுடைய அந்த கால்கள் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. கையும் காலுக்கும் தெரியாம உன்னால செய்ய முடியுமா? நீ செய்யக்கூடிய தப்ப உன்னுடைய ரப்பு உற்று நோக்கு கொண்டிருக்கின்றான், எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்றதுக்கு ரெக்கார்டிங் போட்டு வச்சிருக்கிறானே. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஹத்தா இதா மாஜாவுஹா ஷஹித அலைஹிம் சம்முஹும் வ அபுசாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானு யாமலூன். முடிவிலே அவர்கள் அங்கே கொண்டு வரப்படக்கூடிய அந்த நேரத்திலே அவர்கள் செய்து கொண்டிருந்தது குறித்து அவர்களுடைய செவிப்புலன் சாட்சி சொல்லும், அவைகளுடைய வாய் சாட்சி சொல்லும், அவர்களுடைய தோள்கள் சாட்சி சொல்லும், அவருடைய கண்கள் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. மறைக்க முடியுமா? அங்கே படைச்ச ரப்பு கேட்பானே, அப்ப எல்லாம் சொல்லுமே. நமக்கு எதிராக சாட்சி சொன்னால் ஒருவனுடைய நிலைமை என்ன சிந்தித்து பார்க்க வேண்டாமா? வக்காலு லி ஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா. அந்த குற்றவாளி கேட்பான், என்னுடைய தோலை நீ ஏன் தோளு தானே, எனக்கு எதிராக ஏன் சாட்சி சொன்ன என்று கேட்கும் பொழுது, வக்காலு அன்தகனல்லாஹு அல்லதி அன்தக குல்ல ஷைஇன் வஹுவ ஹலகக்கும் அவ்வல மர்ரா வ இலைஹி துர்ஜஊன். தோல் சொல்லுமா, இன்றைய தினம் அவன் தானே நம்மளை திருப்பி உயிரோடு எழுப்பி இருக்கிறான். எல்லா பொருள்களையும் ஒவ்வொரு பொருளையும் பேச வைத்த அல்லாஹ் தான் இன்றைய தினம் எங்களையும் பேச வைத்தான், அதனால தான் உனக்கு எதிராக சாட்சி சொல்கின்றோம் என்று அவைகள் சொல்லும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இதிலிருந்து தப்பிக்க முடியுமா ஒருத்தவன்? இந்த பய உணர்வு இருந்தால் இந்த தீமையில ஒருவன் விழுவானா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஏன்னா நீ வந்து இது போன்று உன்னுடைய கண்களும் உன்னுடைய பார்வையும் உன்னுடைய செவியும் உன்னுடைய தோலும் உனக்கு எதிராக சாட்சி சொல்லுமே, இந்த பயம் இல்லாம நீ இது போன்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கியே எல்லாம் கேட்கிறான். நீ சரியான ஆளாக இருந்தால் இவைகளுக்கெல்லாம் தெரியாம நீ செய்ய பார்ப்போம், முடியுமா? எல்லாம் கேட்கிறான். உன்னுடைய எண்ணம் என்ன? என்னுடைய இறைவன் என்னை கவனிக்கவில்லை என்று நீ நினைச்சுக்கிட்டு இருந்த, அதுக்காக தானே நீ இந்த வேலை செஞ்ச என்று சொல்லி அல்லாஹ் கேள்வி எழுப்புறானே. அதுதான் இங்க நிலைமை. ஒருத்தன் வேலை பார்க்கிறான் ஒரு கடையில, நீ வேலை பார்க்கிறியா இல்லையா என்று உன்னை கண்காணிப்பதற்காக 24 மணி நேரம் ஒரு கேமரா மாட்டிருக்கேன்னு ஒருத்தன் சொன்னான்னா, ஒரு முதலாளி சொன்னான்னா, அந்த முதலாளிக்கு பயந்துக்கிட்டு வேலை செய்ய மாட்டானா இல்லையா? ஆமா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு முதலாளி, நம்ம ஓபி அடிச்சோம்னா சம்பளத்தை பிடிச்சிருவாரு, பயப்படுறீல? அந்த பயம் உனக்கு வருகின்றதே. படைச்ச ரப்பு வச்சிருக்கானே பெரிய ரெக்கார்டிங்கு, அவன் வச்சிருக்கானே இதை விட பெரிய கேமரா, அதிலே இறைவன் உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பய உணர்வு இல்லாதனால இது இந்த நிலைமை. இந்த அளவுக்கு அல்லாஹ் ரெக்கார்டிங் பண்ண ஆள்களை செட் பண்ணியிருக்கிறான். ரெண்டு எடுத்தெழுதக்கூடிய எழுத்தர்கள் வலதுபுறம் இடதுபுறம் இருக்கின்றார்கள். நீ என்ன சொல்ல சொன்னாலும் அது அவர்களில் ரெக்கார்டு பண்ணாம இருப்பதில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. உன்னுடைய மனம் உன்னிடத்தில் என்ன பேசுகின்றது என்பதையும் நாம் அறிவோம். பிடரி நரம்பை விட நாம் உனக்கு மிக அருகாமையில் இருக்கிறோம். ரெண்டு ஆளை போட்டு வச்சு அம்புட்டையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே. அம்புட்டையும் எல்லாம் அல்லாஹ் தூக்கி போடுவானா, அதையும் எல்லாம் சொல்லி காட்டுறான். இக்ரா கிதாபக்க, இந்த வாசி, இன்றைய தினம் உன்னுடைய ஏடு இந்தா விரிக்கப்பட்ட ஏடு அல்லாஹ் கொடுத்து நீ என்னென்னலாம் செஞ்சிருக்க எல்லாம் இதுல ரெக்கார்டு இருக்கிற அம்புட்டையும் படிச்சுக்கூடா, உனக்கு மார்க் போட நீயே போதும் என்று அல்லாஹ் சொல்லி அந்த ஏட்டை கொடுப்பான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே. அந்த ஏட்டை அந்த குற்றவாளி வாங்கிவிட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா? ஓ உலியல் கிதாப், அந்த ஏடு விரிக்கப்பட்ட ஏடு அங்கே சமர்ப்பிக்கப்படக்கூடிய அந்த நாடில் ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ, அதிலே இருப்பதை கண்டு அந்த குற்றவாளிகள் கதி கலங்கி போய் இருப்பதை நபியே நீர் காண்பீர் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வயக்கூலூன யா வைலத்தனா மாலி ஹாதல் கிதாப், இந்த நாசமா போன ஏட்டிற்கு என்ன வந்தது? அவன் சொல்லுவானா, மனுஷன் சொல்லுவானா, அதுல உள்ளதையெல்லாம் பார்த்து விட்டு மனுஷன் சொல்லுவானா, அந்த குற்றவாளி சொல்லுவானா, இந்த நாசமா போன ஏட்டிற்கு என்ன வந்தது? லா யுவாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஸ்ஹாஹா, ஒன்னையும் விட்டு வைக்கலையே, எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணி தொலைச்சிருக்கேன். நான் போட்ட 1 GB 2 GB 5 GB எல்லா அனைத்தையும் ரெக்கார்டு பண்ணி வச்சு நான் என்னென்னத்தெல்லாம் நோண்டுனேன், என்னென்னத்தெல்லாம் பார்த்தேன், யார் யாரெல்லாம் திட்டுனேன், என்னென்னலாம் செஞ்சேன், அனைத்தும் ரெக்கார்டாகி இருக்கின்றதே என்று மனிதன் புலம்புவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இந்த எச்சரிக்கையின் மீது நம்பிக்கை இருந்தால் ஒருவன் செய்வானா? அவன் அந்த தப்பை செய்வானா? அந்த ஏடை கொடுக்கும் பொழுதே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா. யாருக்கு அந்த ஏடு வழக்கரத்திலே வழங்கப்படுகின்றதோ அவன் மிக லேசான முறையிலே விசாரிக்கப்படுவான். அவன் ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய குடும்பத்தினிடத்துல செல்லுவான். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு வரா லஹ்ரி ஃபஸௌஃப யதுஉ சுபூரா வ யஸ்லா சஈரா இன்னஹு கான ஃபீ அஹ்லிஹி மஸ்ரூரா. யாருக்கு அவனுடைய ஏடு அவனுடைய முதுகுக்கு பின்னால் வழங்கப்படுகின்றதோ அவன் அழிவை அழைப்பான், நரகத்திலே அவன் கருகுவான். ஏன்? குடும்பத்தை அந்த உலகத்துல ரொம்ப ஜாலியா அவருடைய குடும்பத்தினத்துல போயிட்டு இருந்தான். இன்னஹு வன்ன அன்லை யஹூர் பலா இன்ன ரப்பஹு கான பிஹி பசீரா. அவன் என்ன நினைத்துக் கொண்டிருந்தான்? தன்னுடைய இறைவன் நம்மை மீண்டும் உயிரெடுத்து எழுப்ப மாட்டான் என்று அவன் எண்ணிக்கொண்டிருந்தான். அப்படி கிடையாது. இன்ன ரப்பஹு கான பிஹி பசீரா, உன்னுடைய இறைவன் உன்னை உற்று நோக்கக்கூடியவனாக இருந்தான். எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு இருந்தான். அம்புட்டு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ரெக்கார்டு, அனைத்து ரெக்கார்டும் உனக்கு தூக்கி வீசப்படும். அதை நீ படிப்ப, அதை நீயே பாப்ப, உனக்கு நீயே கணக்கு போட்டுக் கொள்வாய் என்று அல்லாஹ் சொல்லி எச்சரிக்கின்றானே. இந்த எச்சரிக்கையின் மீது பயம் இருந்தால் இந்த தவறு செய்வானா மனுஷன்? செய்வானா? படைச்ச ரப்பு முன்னாடி நாம கணக்கு வழக்கு கொடுக்க வேண்டியது இருக்கின்றது. அவன் விசாரிப்பான், அது குறித்து அவனிடத்திலே நாம் பதில் சொல்ல வேண்டும் என்ற அந்த பய உணர்வு இல்லாதனுடைய விளைவு இவ்வளவு வேலைகளை மனுஷன் செய்கிறான். படைச்ச ரப்பு தன்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பய உணர்வு இல்லை. அனைத்து ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கின்றது, எல்லாம் வந்து அந்த மறுமை நாளில் வெளிப்படுத்தப்படும் என்ற அந்த பய உணர்வு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பய உணர்வு மிக்க சமுதாயத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உருவாக்கினார்கள். எப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கினாங்க தெரியுமா? மாயிஸ் என்ற அந்த நபித்தோழருடைய வரலாறை பார்க்கிறோமே. விபச்சாரம் செய்து விட்டார். விபச்சாரம் செய்துவிட்டு அல்லாஹ் தடுத்த ஒரு வேலையை நம்ம செய்து விட்டோமே என்ற அந்த பயத்துல அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து சரணடைகிறாருங்க. யா ரசூலல்லாஹ், நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன கல்லால் எறிஞ்சு கொல்லுங்க என்று வந்து அவர் அந்த தண்டனையை வாங்கி மரணித்தாரே. அல்லாஹ்வுடைய பயம் இருந்ததுனால இந்த தானாக வாலண்டியரா வந்து இந்த தண்டனையை வாங்கினார். சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பய உணர்வு அந்த மக்கள் மத்தியில் இருந்தது. அப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்குனாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். இன்னும் ஒரு பெண்மணி, சுவைனா குலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, யா ரசூலல்லாஹ் நான் விபச்சாரம் பண்ணிவிட்டேன் என்று வந்தாரே, வயிற்றுல குழந்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிள்ளையை பெத்துட்டு வா என்று அனுப்பி விட்டார்கள். அந்த பொம்பளை அப்படியே ஓடி இருக்கலாம் அந்த பெண்மணி, ஆனா ஓடல, குழந்தையை பெத்துட்டு தூக்கிட்டு வந்து நின்னாங்க. இந்த குழந்தையை பால்குடி பருவம் முடிந்தவனை வா என்று அனுப்பிவிட்டார் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். பால்குடி பருவம் கடந்த பிறகு அந்த குழந்தையை அழைத்து வந்து அந்த பெண்மணி கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார் என்ற செய்தியை படிக்கின்றோமே.
அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான் என்ற அந்த பய உணர்வு தானே. இந்த பய உணர்வு இல்லாதவனுடைய விளைவு தான் இப்படி இந்த முஸ்லிம் சமுதாயம் இப்படிப்பட்ட ஒரு மோசமான மானக்கேடான விஷயத்தின் பக்கம் போகக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்கிறோம். இது என்ன வாட்ஸ்அப்பில் இப்படி கொஞ்சம் பார்க்கறதுனால, ஃபேஸ்புக்கில் பார்க்கறதுனால என்ன பிரச்சனை என்று சில பேர் நினைக்கலாம். இதெல்லாம் பெரிய குத்தமா, அப்படி செய்தா அப்படிதான் உள்ள போடுவான். ஆனால் இதுதான் பெரிய ஒரு பாவத்திற்கு கொண்டு போய் விடும். அதை குறித்து நாம அஞ்ச வேண்டும், அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டும். ஏன் ஒரு விஷயத்தை அல்லாஹ் கட்டளையிடுகின்றான் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் விபச்சாரத்தை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி சொல்றான்? விபச்சாரத்தை நீ செய்யாத என்று சொல்லவில்லை. மாறாக எப்படி சொல்கின்றான் என்றால், லா தக்ரபு ஜினா, நீ விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்கி விடாதே. இன்னஹு கான ஃபாஹிஸத்தான் வ ஸாஅ சபீலா, அது மிக மானக்கேடான வேலையாகவும் மிக தீய வழியாகவும் இருக்கின்றது, அதன் பக்கம் கூட போயிடாத நல்லா சொல்றானே. ஏன் தெரியுமா? விபச்சாரத்தினுடைய ஊற்றுக்கண் பார்வையில தான் ஆரம்பமாகின்றது. முதல்ல தீமையான விஷயங்களை அவன் பார்ப்பான், அடுத்து கேட்பான். அதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். ஒரு மனிதன் தீமையான விஷயங்களை பார்ப்பது கண் செய்யக்கூடிய விபச்சாரம், தீயவற்றை பேசுவது நாவு செய்யக்கூடிய விபச்சாரம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்களே. இதுல தான் ஆரம்பமாகும். இப்படி ஆரம்பிக்கிறது தான் பெரிய விஷயத்துல கொண்டு போய் விடும். எடுத்தவனை சைத்தான் ஒருத்தவனை பெரிய பாவத்துல தள்ளிட மாட்டான். சின்ன சின்ன விஷயத்துல அப்படியே கொண்டு போய் தான் பெரிய அளவு கொண்டு போய் தள்ளி விடுவான். இதுல நாம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய கற்பை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹ் ஒரு பட்டியல் போடும் பொழுது வல்லதீன லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், அவர்கள் தங்களுடைய கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள். இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவுமா மலக்கத்து ஐமானுஹும் ஃபஇன்னஹும் ஐரு மலூமீன், அவர்கள் தங்களுடைய மனைவிமார்கள், வழக்கரம் சொந்தமாகி கொண்ட அடிமைகள், இப்ப அடிமைகள் கிடையாது, மனைவியை தவிர வேறு யாரிடத்திலையும் தங்களுடைய கற்பை தவறான வழியிலே அவர்கள் விடமாட்டார்கள். ஃபமன் இப்தஆ வரா ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன், இதற்கு அப்பால் வேறு வழியை எவன் தேடுகின்றானோ அவன் தான் வரம்பு மீறியவன் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றானே. இந்த பய உணர்வு நம்முடைய உள்ளத்துல வர வேண்டும். இந்த பய உணர்வோட இன்னும் அல்லாஹ் மறுமையில நமக்காக கொடுக்கக்கூடிய அந்த இன்பங்கள் இருக்கின்றதே, அதை ஒருத்தவன் நினைச்சு பார்த்தானா இத்தகைய தவறுல விழமாட்டான். அதனாலதான் அல்லாஹ் பல வகையில நமக்கு பல வாக்குறுதிகளை வழங்குகின்றான். இந்த உலகத்துல நீ அற்பமாக இங்கே இருக்கக்கூடிய இத்தகைய மானக்கேடான வேலையை நீ ஏன் பார்க்க வேண்டும்?
நீ எனக்கு பயப்படு, எனக்கு நீ அஞ்சுவாயானால் உனக்கு அங்கே மறுமையில தருகின்றேன் தூய துணைகள். இல்லதீன தகவு இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அஸ்வாஜும் முத்தஹரத்தும் வ ரில்வானும் மினல்லாஹ். எனக்கு நீ அஞ்சி பாரு, எனக்கு நீ பயப்படுவாயானால் உனக்கு சதா ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த சுவனபதியை நான் வழங்குவேன், அதிலே என்னென்னும் நீ அங்கே இருப்பாய். அஸ்வாஜும் முத்தஹரத்தும் வ ரில்வானும் மினல்லாஹ், அங்கே உனக்கு தூய துணைகளை நாம் உங்களுக்கு வழங்குவோம், அல்லாஹ்வுடைய திரு பொருத்தமும் இருக்கின்றது என்று அல்லாஹ் வாக்குறுதி வழங்குகின்றானே. இந்த வாக்குறுதியை ஒருவன் நம்பினால் இது போன்ற அற்பமான மானக்கேடான வேலையில விழுவானா? சிந்திக்கணுமா இல்லையா? இன்னலில் முத்தகீன மஃபாசா ஹதாயிக வ அக்னாபா வ கவாயிபா திராபா. இறையச்சவாதிகளுக்கு வெற்றி தலங்கள் தயாராக இருக்கின்றன, அவர்களுக்கு திராட்சை தோட்டங்கள் தயாராக இருக்கின்றன, அவர்களுக்கு கட்டழகு கன்னியர்களை அல்லாஹ் மனமுடித்து வைப்பான். அவர்கள் அங்கே அல்லாஹ்வுடைய பரிசாக அங்கே உங்களுக்கு கிடைப்பார்கள். இதற்கு முன்னால் எந்த மனிதனோ எந்த ஜின்னுமோ அவர்களை தீண்டியதில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றானே. இதன் மேல ஒருத்தன் நம்பிக்கை வைத்தால், இந்த மறுமைக்காக ஒருவன் வாழ்வானே ஆனால் இது போன்ற அற்ப விஷயங்கள்ல விழுவானா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இப்படி படைச்ச இறைவனுடைய பரிசுகள் இருக்கின்றது என்ற அந்த பய உணர்வும் அந்த நம்பிக்கையும் ஒருவனுக்கு இருக்குமே ஆனால் அப்ப இந்த தவறிலிருந்து அவன் விழமாட்டான், அந்த தவறிலிருந்து மனிதன் மீளுவான். எனவே படைச்ச ரப்பு நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பய உணர்வு, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய இந்த பண்பு இருந்தால் மட்டும்தான் இந்த தவறிலிருந்து மனிதன் வெளிவர முடியும். இதுக்குன்னு ரெண்டு பேரை போட்டு எந்த நேரமும் பாதுகாப்புக்கு ரெண்டு போலீஸா போட முடியும்? இப்படி வந்து இவன் ஆபாச படம் பார்க்கிறானா என்று சொல்லி செக் பண்ண ரெண்டு பேரை போட முடியுமா? இப்படி போட்டு அவனும் சேர்ந்து பார்த்து கொண்டிருப்பான். அதுதான் நிலைமையாக இருக்கின்றது. ஆனால் படைச்ச ரப்பு பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த பய உணர்வு ஒருவனுக்கு இருக்குமே ஆனால் இத்தகைய தீங்களை இருந்து மனிதன் வெளியே வருவான். அப்படி அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சி மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
الله أكبر الله أكبر.